வணக்கம் நேயர்களே, நான் ஸ்ரீராம் ஸ்ரீனிவாசன். அமரர் திரு சுஜாதா ரங்கராஜன் அவர்கள் எழுதிய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற கதை தொகுப்பிலிருந்து திண்ணா அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையை தான் இப்போ உங்களுக்காக நான் வாசிக்க போகிறேன். திண்ணா என்கிற திரு நாராயணனை நான் முதல் முதலில் சந்தித்த போது அப்பதான் முளைப்பாலை மறந்திருப்பான் போலிருந்தது. ஏறக்குறைய குழந்தைதான். இவனுடைய அப்பாவும் அம்மாவும் தகரப்பட்டியுமா பாடசாலையில் சேர்வதற்காக சேனங்குளத்திலிருந்து வந்திருந்தான் திண்ணா. பாட்டியிடம், மாமி, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம தான் பிள்ளைய விட்டுட்டு போறோம், பார்த்துக்கோங்க மாமி என்று கெஞ்ச, பாட்டியும் அம்மாவும், நீங்க போயிட்டு வாங்கம்மா, பாடசாலையில் 8 ஊருக்கு பார்த்துப்பா, அடிக்கடி ஆத்துக்கு வர சொல்லுங்க, நாங்களும் பார்த்துக்கிறோம். திண்ணா திண்ணா, நான் போயிட்டு வரேன்டா என்று அவள் அவன் கன்னத்தை ரத்தம் தெரிய பிடித்து அழுத்தி விடைபெற்ற போது இளம் பாலகன் அப்போதே ஒருவித முதிர்ச்சியுடன் தான் இருந்தான். அண்ணா போயிட்டு வாங்கோ, அம்மா போயிட்டு வாம்மா, நான் சமத்தா இருக்கேன், அழாதம்மா என சினிமா பாலகன் போல பேசியது வியப்பாக இருந்தது. ரொம்ப அழகான பையன். அந்த சின்ன வயசுலேயே தன்னுடைய பொறுப்பையும் ஏழ்மையையும் உணர்ந்து கொண்டது போல அந்த குழந்தைக்கு ஒருவித தேஜஸ் இருந்தது. ஒரு கன்னி பெண்ணின் பொறாமையாக அடர்ந்த கருங்கூந்தலை சேகரித்து பின்னால் கட்டுக்குடுமையாக வைத்து முன்மண்டையில் அப்பளம் போல சவரம் செய்து நெற்றிக்கு கொஞ்சம் பெருசாகவே தென்கலை நாமம் திருமண் ஸ்ரீசூரணம் இட்டிருந்தான். எங்கள் எல்லோருக்கும் அவனை பிடித்து போய்விட்டது. பாட்டி அவனை வாமன அவதாரம் என்றே நம்பினாள். அவன் பாடசாலையில் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் சொல்லும்போதே நம்மாழ்வாரே மறுபடி வந்துவிட்டார் என்று சொன்னாள். குறுகிய காலத்தில் திண்ணா எல்லோரையும் கவர்ந்து விட்டான். அதிகாலை குளித்துவிட்டு பளிச்சென்ற நாமமிட்டு கொண்டு வீட்டுக்கு வருவான். மாமி, சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு போறேன், எண்ணெய் கொடுத்தா விளக்கேத்திட்டு வரேன். பாட்டி கொடுத்த தின்பண்டங்களை ஒருவித நாசூக்குடன் ஏழ்மை தெரியாமல் போனார் போகிறது என்றுதான் வாங்கிக் கொள்வான். அதை எப்போது தின்கிறான் என்பது கூட தெரியாது. திண்ணா கொஞ்சம் பிரபந்தம் சொல்லிட்டு போயேன். அழகாக சம்மணமிட்டு உட்கார்ந்து கணீர் என்ற குரலில் திராவிட வேதம் என்று சொல்லப்படும் பிரபந்தத்தை சொல்வான். அந்த தமிழ் வார்த்தைகளின் தெளிவும் அழகும் யாரையும் மயிர் சிலிர்க்க வைக்கும். கிளர் ஒளி இளமை கெடுவதன் முன்னம் என்று திருவாய் மொழியும் பொழுது நம்மாழ்வாரே பெருமைப்பட்டிருப்பார். ஏறக்குறைய 5 வருஷம் கழித்து ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்ற பொழுது திண்ணாவை பற்றி பாட்டியிடம் கேட்டபோது, அது ஏன் கேட்கிற, அந்த பிள்ளைய பற்றி நான் சொன்னது பலிச்சுடுத்துடா, அது மானிட பிறவியே இல்லை, அவதாரம்தான் என்றாள். என்ன பாட்டி சொல்ற? வாயேன், இன்னைக்கு மத்தியானம் தொண்டரடி பொடியாழ்வார் சன்னதிக்கு மொத்தம் 3 பேர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். என் பாட்டி, சன்னதி காப்பாளர், அப்புறம் வரதாச்சாரியார் சுவாமிகளின் மனைவி.
ஆனால் இப்போது போனால் சன்னதி நிரம்பி வெளியே எல்லாம் ஜனங்கள் உட்கார்ந்திருக்க, நடுநாயகமாக வரதாச்சாரியார் கொடுத்த பச்சை பட்டுச் சால்வையை போட்டுக்கொண்டு காதில் சிவப்புக்கல் கடுக்கனும் கையில் மோதிரமுமாக குலந்தாங்கு சாதிகள் நாளும் கீழிழிந்து எத்தனை நலந்தானிலாத சண்டாள சண்டாளராகிலும் வலந்தாங்கு சக்கரத்து அண்ணல் மணிவண்ணன் தாளென்றுள் கலந்தார் அடியார்த்தம் அடியார் எம் அடிகளே என்று கணீர் குரலில் பாடிய திண்ணா வளர்ந்திருந்தான். நெற்றி புருவங்கள் வில்லாக வளைந்திருக்க, கன்றுக்குட்டி கண்களுடன் இயற்கையாகவே மையிட்டாற்போல் இருக்க, ஒளிரும் பற்கள், ரோஜா ஈறுகள், குரலில் பேஸ் கலந்த வசீகரம். உபன்யாசத்தில் ஏகப்பட்ட பெண்கள் கூட்டம் இருப்பதை கவனித்தேன். அடுத்த முறை இன்னும் சில வருஷங்கள் கழித்து ராமகிருஷ்ணா மடத்தில் திண்ணாவின் உபன்யாசம் நடந்து கொண்டிருக்க, அவன் இன்னும் கொஞ்சம் சிவப்பாக, இன்னும் கொஞ்சம் பளபளப்பாக, குரலில் இன்னும் கொஞ்சம் கம்பீரம் சேர்ந்து கொண்டு திண்ணா ஒரு எதிர்கால சின்மயானந்தாவாக ஆவதற்குரிய அறிகுறிகள் எல்லாம் கண்டேன். இத்துடன் திண்ணாவின் கதை முடிந்திருந்தால் எனக்கு சந்தோஷமாகவே இருந்திருக்கும். அதுதான் இல்லை. போன வாரம் சென்னைக்கு ஒரு கல்யாணத்திற்காக வந்திருந்த போது அந்த கல்யாணத்தில் ஒரு பெண் கமலை பார்க்க வேண்டும் என்று துடித்தாள். ஒரு ஹிந்தி படப்பிடிப்பில் கமல் வாகினியில் இருப்பதாக தெரிந்தது. இந்த பெண்களெல்லாம் அழைத்துச் சென்று கமலை அவர்கள் முழுசாக பார்த்ததில் புரொடக்ஷன் பார்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞனை பார்த்த ஞாபகமாகவே இருந்தது. என்னண்ணா எங்க வந்தேள்? நீ நீங்க நீ அண்ணா தெரியல? திண்ணாவா? தெரியவில்லைதான். கடைசியில் பார்த்தது சேலத்தில். சால்வையும் வைரக்கடுக்கனும் சமகால ராமானுஜர் போல். ஆனால் இப்போது கருகருவென்ற அடர்த்தியான பாணலி கிராப், அனாவசியமாக கழுத்து பகுதியில் எல்லாம் பூவேலை செய்த லக்னோ ஜிப்பா, கழுத்தில் கைக்குட்டை, மைனர் செயின், இரு கன்னங்களிலும் பரு கொப்பளித்து ஒரு கன்னம் மட்டும் புகையிலையால் உப்பியிருக்க, உதடுகளில் கருநீல கரை படிந்திருக்க, இடதுகையின் பான்பராக், ஜாப்ராணி தேஜபத்தி, இந்தியா கிங்ஸ் டப்பி. திண்ணா, நீ உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தியே, பிரபந்தம்லாம் சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் ஒரு காலம்னா. இப்போ ராவுகார் படத்துக்கு ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருக்கேன். கமல், பூனம் தில்லான், கதை நம்ம கதை தான். கேஜி சார்கிட்ட நமக்கேன் வம்பு அப்படின்னு ஒரு காமெடி போன வருஷம் ஜூப்ளியில் பண்ணிட்டு பாருங்க. நான் தான் ஒரு ஃபெஸ்டிவல் படத்தை உல்டா பண்ணி எழுதி கொடுத்தேன். இந்தியில் 2.5க்கு ரைட்ஸ் வாங்கியிருக்கா. அப்புறம் அந்த விஜிஆர் யூனிட்ல அவன் தமிழே வேறு மாதிரி மாறி இருந்தது. திரும்ப செல்லும் பொழுது ஜீன்ஸ் அணிந்த பெண்களுடன் அந்யோன்யமாக ஜோக்கெடுத்து கொண்டிருந்த திண்ணாவின் சாதனையை வீழ்ச்சி என்று என்னால் சொல்ல முடியவில்லை.